ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 5.1ல் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு புள்ளியில் x degree, 2x degree, 3x degree, 4x degree மற்றும் 5x degree ஆகிய கோணங்கள் அமைந்துள்ளன. மிகப்பெரிய கோணத்தின் மதிப்பை காண்க. மிகப்பெரிய கோணம் வந்து பார்த்திங்கன்னா 5x டிகிரின்னு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அஞ்சோட அது பெருக்கினீங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர். அப்போ பாருங்கள், ஒரு புள்ளியில் அமைந்த கோண அளவுகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா 360 டிகிரி. அப்போ இது மொத்தமாக நம்ம கூட்டினோம். அப்போ பாருங்கள், எக்ஸ் டிகிரி கூட்டல் 2x degree கூட்டல் 3x degree கூட்டல் 4x degree கூட்டல் 5x degree is equal to 360 degree. அப்போ இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 3 கூட்டினீங்கன்னா 6, 6ஓட 4 கூட்டினீங்கன்னா 10, 10ஓட 5 கூட்டினீங்கன்னா 15. அப்போ 15x degree is equal to 360 degree. அப்போ 15 பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு எத்தனை வந்துருங்களா? அப்போ x degree is equal to 360 degree by 15. அப்போ 15ஆல் வகுத்திங்கன்னா 2 15 30, மீதி 6னா 60. அப்போ 4 15 60ன்னு வரும். அப்போது x degree is equal to 24 degree. அப்போது எக்ஸோட மதிப்பு இது பெரிய மதிப்பு என்னது? 5x degree தானே. அப்போது மிக பெரிய கோண அளவு பார்த்திங்கன்னா 5x degree. அப்போது 5 பெருக்கல் 24 டிகிரி. அப்போ 5ஓட 24 பெருக்கிங்கன்னா 120 டிகிரி. அப்போ மிகப்பெரிய கோணம் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ தேர்ஃபோர் பெரிய கோண அளவு is equal to 120 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.